என்னக்கா என்ன இவ்வளவு நேரமா பார்த்தேன் ஆளை காணும் காலையில இருந்து.
ரேஷன் கடைக்கு போனேன்.
என்ன ரேஷன் கடைக்கு இவ்வளவு நேரமா? காலையில இருந்தா ரேஷன் கடைக்கே போனீங்க?
அங்க பார்த்தா ஒரே கூட்டம், பயங்கர கூட்டமா இருந்துச்சு.
ஏன் கூட்டம்? 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் 100 கார்டு தான் விநியோகம்னு எழுதி போட்டுறாங்க. அப்புறம் ஏன் கூட்டமா இருந்துச்சு?
அப்படித்தான் சொல்றாங்க. அங்க போனா 1000 நம்பர்ல இருந்து 2000 நம்பர் வரைக்கும் ஒரே கூட்டம்.
அப்ப நீங்க என்னதான் வாங்குனீங்க அந்த கூட்டத்துலயும்?
அது ஏன் கேக்குறீங்க?
ம்.
இன்னைக்கு மட்டும் அரிசி மட்டும்தான் போடுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதை என்ன செஞ்சு இன்னைக்கு அரிசியை மட்டும் வாங்குறதுக்கு தான் இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு. ஏன்டா போனோங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
அப்ப சீனி பருப்பெல்லாம் என்னைக்கு வாங்குறது?
அது ஒரு தேதிக்கு வரவான்.
ம்.
10 கிலோ 20 கிலோ அரிசி போட சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு. இவங்க என்னடானா, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? 2 பேர் தானே இருக்கீங்க, உனக்கு 5 கிலோ தான்.
ம்.
4 பேர் இருந்தா 10 கிலோ தான் ஒரு கணக்கை கொடுத்துட்றாங்க. 10 கிலோ அரிசிக்குள்ளதான் போடுறாங்க, மற்றது போடவே மாட்டேங்கிறாங்க.
அதை ஏன் கேக்குறீங்க? நானும் தான் போனேன் முந்தா நாள். எனக்கு அரிசியை 20 கிலோவுக்கு 15 கிலோ போட்டுட்டு டீ தூளை வாங்கு, சோப்பை வாங்கு, சேமியா வாங்குட்டாங்க. நான் ஒண்ணு வேணாப்பா, நாங்கெல்லாம் அன்னாடங்காட்சி, மொத்தமா 500 ரூபாய்க்கு வாங்கணும்னா என்ன செய்யறது? அதுக்கு இந்த ரேஷன் கடையில வாங்காம பிரைவேட்ல வாங்கிட்டு போயிடலாம்னு நான் சண்டையை போட்டு வந்தேன் நான் கடையில.
கேட்டா கம்பல்சரியா பதியணுங்கிறாங்கல்ல. கேட்டா கைரேகை வைக்க சொல்றாங்க.
ம்.
கைரேகை வைக்க சொன்னா ஒரு தடவை வைக்க சொன்னா மட்டும் பத்தாது, 10 தடவை வைக்க சொல்றாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தடவை வச்சுட்டு விட்டுட்டுச்சுன்னா மறு மாசம் வாங்காம இருக்கோம்ல, அதுக்கும் சேர்த்து எடுத்துக்கிறாங்க. கேட்டா உங்களுக்கு ரேகை விழுகல, ரேகை விழுகலைங்கிறாங்க. நான் எனக்கு அரிசி மட்டும் தான் போட்டாங்க. ஆனா சீனி வாங்கினேன், பருப்பு வாங்கினேன், ஆயில் வாங்கினேன், டீத்தூள் வாங்கினேன், சக்கரை வாங்கினேன்னு சொல்லி அம்புட்டு மெசேஜ் வருது. அது எங்களுக்கு படிக்கவும் தெரியலையா? யார்கிட்டயாவது கொடுத்து கேட்கும் போது நீங்க போங்க, சீனி பருப்பு எல்லாமே தான் வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் ரேஷன் கடைக்கு போறீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா நான் வாங்கவே கிடையாது. அரிசியை மட்டும் தான் போட்டேன், நான் வாங்கிட்டு வந்தேன்.
இப்படி என்னதான் நம்ம சொன்னாலும் அந்த பாவம் வயசான மக்கள்லாம் 1ஆம் தேதின்னு சொல்லி 10ஆம் தேதி வரைக்கும் அலையுதுங்க. இதுக்கு ஒரு நல்ல காலமே வர மாட்டேங்குது. அந்த வேலைக்கெல்லாம் ஆள் போடுறாங்க பாருங்க, ஆளுங்கட்சிக்காரங்கன்னு சொல்றாங்க. அவங்க வந்து அந்த மாவட்ட தலைவர் அவங்க சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமன் மச்சன் இப்படி உள்ளவங்களுக்கா வேலை போடுறாங்களாம். இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுது? ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க, காசு இருந்தாதான் கொடுக்கணும், அந்த சொந்தக்காரங்களா இருக்கணும், அல்லது அந்த கட்சியில இருக்கணும், அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்களாம். நமக்கு என்னக்கா தெரியுது? ரேஷன் கடைக்கு போனாலும் பிரச்சனை, பிள்ளைகளை படிக்க வச்சு வேலைக்குன்னு எடுக்க போனா அந்த வேலைகள்லயும் பிரச்சனை.
எந்த கட்சி வந்தாலும் அவங்க சொந்தக்காரவங்களை தானே வச்சு போடுறாங்க, வைக்கிறாங்க. இப்ப நம்மள மாதிரி ஆளுகளுக்கா கொடுக்குறாங்க? ஒரே ஆளையே உட்கார வச்சுக்கிறாங்க. ஒரே இப்ப எனக்கு தெரிஞ்சு நான் வாங்குற ரேஷன் கடையிலேயே பாத்தீங்கன்னா 20 வருஷமா 25 வருஷமா அவர் அந்த இப்ப இருக்கிற ஆட்சியில உள்ளவங்க தான் இருக்காங்க. என்ன கேட்டா அவருக்கு உண்மையானவர், நல்லவர், கரெக்டா போடுவாரு, கூப்பிட்டு சாமான் போடுவாருன்னு அவங்க அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சிக்காரவங்க. என்ன செய்ய?
எந்த கட்சி எப்படி இருந்தாலும் அப்படிதாக்கா இருக்கும். அதெல்லாம் நம்ம மாத்த முடியாது. நம்ம அலைச்சல் குறையணும். இப்ப நமக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்ப இல்லம் தேடி ரேஷன் விநியோகம்னு தேர்தல் வாக்குறுதியா முதல்வர் அவர்கள் சொன்னாங்க. அது நம்மளுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அந்த இது அமலுக்கு வரல. அது அமலுக்கு வந்தா கூட நம்ம அந்த வெயில்ல அலைகிறது நமக்காவது கொஞ்சம் மிச்சமாகும். நம்மளோட உழைப்பு கொஞ்சம் நமக்கு உடம்புக்கு நல்லது, அலையாம இருக்கலாம், வெயில்ல போய் நிக்காம இருக்கலாம். அதை கொண்டு வரலாம். அது விநியோகம் வந்தா கொஞ்சம் ஓரளவுக்கு பொருள்களை வீட்டுல இருந்து மட்டும் வாங்கிக்கலாம். இப்படி எல்லாம் நிறைய தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு நிறைவேற்றாம இருக்காங்க. யார்கிட்ட போய் புலம்ப, நீ நானும் இப்படி பேசிக்கிட வேண்டியதான்.
இந்தியாவிலேயே சத்தீஸ்கர்லையும் தமிழ்நாட்டிலையும் தான் ரேஷன் பொருள்லாம் நல்லா விநியோகம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நடைமுறைக்கு பார்க்க போனா எங்கேயுமே தமிழ்நாட்டுல ரேஷன் பொருள் கரெக்டாவே எதுவுமே வந்து சேர மாட்டேங்குது.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அப்ப ரேஷனே நமக்கு தேவையில்லை போல. ஒரு பக்கம் மக்கள் அலக்களிக்கிறாங்க, அப்புறம் வெயில்ல 100 கார்டு வரைக்கும் விநியோகம்னு சொல்லிட்டு 1000 கார்டு வரைக்கும் போடுறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது பார்த்தா தமிழ்நாடு ரொம்ப மோசமான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தேர்தல் வரும்போது ஒரு வாக்குறுதியா இருக்கு, இங்க நடைமுறையில ஒண்ணா இருக்கு. என்னதான் செய்ய, நம்மளே புலம்பி தீர்க்க வேண்டியதான்.
எல்லாரும் சேர்ந்து மளிகை கடைக்கும் பலசர கடையில போய் வாங்கிட்டா பெஸ்ட் ஆயிரும் போல. இப்ப தோண போனா இப்ப ரேஷன் கடைக்கு போறதுக்கு மளிகை கடைக்கும் பலசர கடையிலையும் போய் கூட ஜாமான் வாங்கிக்கலாம் போல. ஏன்னா 200 ரூபா இல்லாம ரேஷன் கடைக்கு போக முடியல. அந்த 200 ரூபாயை வச்சுட்டு கடைக்கு போனா 100 ரூபாய்க்குள்ள ஜாமான் வாங்கிக்கலாம்ல. அவங்க உப்பு டீ தூளையும் வாங்கி நம்ம கரைச்சு கரைச்சா குடிக்க போறோம். அதுக்காண்டிதான் நான் என்ன நினைக்கிறேன், பேசாம ரேஷன் கடையை விட்டு விட்டு பேசாம பலசர கடையிலையும் இதுலையும் வாங்கிக்கலாம். ஏன்னா ரேஷன் கடைன்னு சொன்னா கொஞ்சமா இருக்கும் காசு, கவர்மெண்ட் போடுது, அதனால சரின்னு சொல்லிட்டு போய் வாங்கலாம்னு நினைச்சு போனா அங்க என்னடானா 200 ரூபா இருந்தாத்தே 300 ரூபா இருந்தாத்தே ஜாமான் வாங்க முடியுது. நம்மளே அன்றாட காட்சி, அன்னன்னைக்கு கூலி வேலை பார்த்தா 100 ரூபா 150 ரூபாய்க்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல கொண்டு போய் ரேஷன் கடைக்கு 400 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்க முடியுமா?
சரி சரிக்கா, நம்ம பிரச்சனையெல்லாம் இருக்கட்டும். இப்ப போன வட்டம் தைப்பொங்கலுக்கு ரேஷன்ல டோக்கனுக்குன்னு எதுவும் கொடுக்கல. இப்ப தீபாவளி வருது. தீபாவளி முடிஞ்ச உடனே பொங்கலுக்கு ஏதாவது டோக்கனுக்குன்னு கொடுக்குறாங்களா என்ன, ஏதாவது அறிவிப்பு தெரியுதா என்னன்னு நம்ம போய் பார்க்க போவோம். வா வா போலாம். இந்த பஞ்சாயத்தை பேசிக்கிட்டே பொழுது ஓடிடுச்சு போ.
வாங்க போவோம்.